ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. இன்னைக்கு காலையிலேருந்து ஸ்கூல் போனேன். அதுக்கப்புறம் அடுத்த பரீட்சைக்கு காலேஜ் சேர்கிறதுக்குள்ள பரீட்சைக்கு எழுத போணுச்சு. அதான் டியூட்டி. சாயந்தரம் இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. நேராக அரபு மாலு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கூட நிற்கலை, உடனே வந்துட்டாங்க. வந்ததோடு நேராக திருப்பி இங்கே supermarket, அங்கே பார்க்கிங் 10 நிமிஷம் பார்க்கிங் மாதிரி ஒன்று போட்டுட்டு இறங்கி வீடியோ எடுக்கலாம், மேலே ஏறுறதெல்லாம் காட்டலாம், நல்லாயிருக்கும் அந்த இடத்துல அரபு மாலுக்கிட்ட, அதெல்லாம் காட்டலான்னு பார்த்தேன். வாய்ப்பே கிடைக்கல. அதுக்குள்ளே வந்துட்டாங்க. வண்டியை ஒரு இடத்துல நிறுத்தி வீடியோ எடுக்கலாம் தேடுறதுக்குள்ளேயே மண்ணில் போய் ஒரு இடத்துல நிறுத்துனேன். அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு, வந்துட்டேன் நண்பா. என்னன்னா இப்போ இங்கே வந்தோன்னே இங்கே தான் நம்ம டெய்லி இந்த supermarket, வீடு, காஃபி கடை, இதே தான் போர் அடிச்சிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வீடியோ பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் புதுமையான இடத்துக்கு போனால் காட்டலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது. சரி, இருந்தாலும் இங்கே இன்ட்ரோஸ் நான் கொடுத்துடலாம் உங்கள்கிட்ட, அதுக்கப்புறம் எங்கே போனாலும் அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்த நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி உள்ள விழாக்க பார்க்குறோம், நைட்டு முடிக்க சுற்றுறோம், எங்கெங்கே போகிறோம் என்னங்கிறத பார்த்து இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறோம். ஓகேங்களா? supermarket வந்தால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜாமானை வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ஜிம்மில் இங்கே இறங்கிட்டு நான் போய் கொண்டு போய் ஜாமானை ஏற்றுற மாதிரி இருக்கும் மேபி. ஆனால் டெய்லி ஜாமான் வாங்க வந்துடுறாங்க supermarket. ஏதாச்சும் கொஞ்சமாச்சு ஒரு 10 கீஸு, 5 கீஸு, 4 கீஸு, 3 கீஸு ஏதாச்சும் வாங்க வந்துடுவாங்க நண்பா. வந்து நம்ம வெயிட்டிங்கில் இங்கே தான் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும் இந்த ஏரியாவை ஃபுல்லாக. நம்ம ஏரியா கிட்ட சூப்பர் மார்க்கெட்டுக்கு எய்த்தாப்புல கறிக்கடை, நாட்டு மருந்து கடைங்க, பிளாஸ்டிக் ஜாமான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்குறதுக்கு அந்த சிகப்பாக இருக்கு பாருங்க அந்த அது இது மாதிரி நிறையா இதெல்லாம் புதுசு புதுசாக கட்டி பல வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் முடிய மாட்டேங்குது வேலை. ஆனால் ஒரு இது முடிஞ்சு ஜிம்முலாம் அதில் மேடம் போகிற ஜிம்முலாம் திறந்துட்டாங்க. இந்த சைடு தான் திறக்கல, அந்த சைடு தான் போய் குப்பூஸ்லாம் வாங்க போவேன். ரோடை கிராஸ் ஆக ஃபஸ்ட்டு இந்த ரோடு சிங்கிள் ரோடாக இருக்கும், ஒன் வே ஒண்டி இப்படி போகும். இப்போ இதிலே இதை வச்சதுனால இந்த சைடெலாம் போகிறதே இல்லை, ரொம்ப கஷ்டம். நண்பா, அன்னைக்கு 32 ரியால் பாக்கி இருக்குன்னு சொல்லியிருந்தோமா. அயன் பண்ண காசு தோப்பு வழி தோப்பில் காசு இருந்துச்சு 65 ரியால், அதை அவர் இது பண்ணிட்டாருன்னு இன்னைக்கு அயன் பண்ணி திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் எடுத்துகிட்டு வரேன். கபிலுக்கு தோப்பு வேணுன்ட்டாரு. எப்படின்னா இன்றைக்கி எப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு 36 ரியாலுக்கு அயன் பண்ணிட்டு வந்திருக்கு டோட்டலாக எல்லா தோப்பும். 4 ரியால் நான் தான் கையில் கொடுக்கணும். விட்றா கழிச்சு விட்றா அப்படின்னா விட மாட்டேன்ட்டான். 4 ரியாலு அப்புறமேல் போய் கொடுத்தாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். போய் அவன்கிட்ட அப்படியே 4 ரியாலு இல்லை நம்ம போத்திக்க துவைக்கிறது கொடுத்துட்டு நமக்கு இதுக்கு காசு கொடுக்காம அவனுக்கு 4 ரியால் கொண்டு கொடுத்துடலாம். ஏன்னா அவன்கிட்ட எப்படியும் மாதத்துக்கு ஒரு 200லேருந்து 150 ரியாலு. அந்த பர்ஷானா அந்த கார்பெட்லாம் போய் போட்டோம்னா 300 ரியால் 400 ரியாலுக்கு துவைப்போம்.
கார்பெட்டு அதிகமாக போகுது. ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் போகும். தோப்புல 100 ரூபா வந்துடும். மாதத்துக்கு 100 ரூபா 150 ரூபா வந்துடும். ஓகே, இதை உங்கள்ட்ட சொல்ல நினச்சேன். சூப்பர் மார்க்கெட்டு ஜாமான், இந்த தோப்பு 36 ரியாலுக்குள்ள தோப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் நண்பா. கையில் ஒத்த கையில் தூக்க முடியல, பின்னு வலிக்குது அந்த கையில் குத்திக்கிட்டு. ஓகேங்களா? பாருங்களா, இப்போ தூக்குறேன் எப்படின்ட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா புது தோப்பு, எல்லாமே புது தோப்பாக இருக்குது. கையில் தூக்க முடியல. பிஸ்மில்லா, தூக்கிட்டேன். ஓகே, நிறையா தோப்பு. ஓகேங்களா? கொடுத்துட்டு வந்துடுறான் நண்பா, வெயிட் பண்ணுங்க. இப்போதான் அஜீஸு மேடத்தோட புள்ள, பெரிய புள்ள எல்லாம் வண்டியில் ரிட்டர்ன் போகிறாங்க போய் விட்றதுக்கு. அப்போ அவர் மகளை பேத்தியெல்லாம் தூக்கிட்டு அஜீஸ் கஃபீல் வந்தார். வந்த இடத்துல விசா ஒன்று எனக்கு வேணும், ஆள் வேணுன்றாரு. இங்கே வேணுமா ஊர்லேருந்து வேணுமான்னு கேட்டேன். அப்போ இங்கே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இப்போவுமே மாற்றிடலாம், அந்த ஆள் ஊருக்கு போகிறாரு பழைய டிரைவரு, உடனே ஆள் தேவை, அப்பூரில் வேலை, 2000 ரூபா சம்பளம் தருவேன், இங்கேயே மாற்றி விடுண்டாரு. சரி அப்படின்னு மாற்றிட்டு இருக்கும்போது நான் பேசிகிட்டு இருக்கோம். அஜீஸ் கார் எடுத்துகிட்டு இங்கே வந்து வரவும் பார்க்கவும், ஏன் லீவை பற்றி பேசணும்னா லீவை பற்றி பேசினா போயிடு, இப்போதைக்கு பேசாத, அஜீஸ் லீவை பற்றி பேசாதங்கிறாரு. இவர் என்னையே கூப்பிட்டு பேச சொல்கிறாரு. அவர் எனக்கு ஒரு விசாவுக்கு ஆள் வேணும்னா நான் புது டிரைவரு ஒன்று எடுத்துடலாம், ஊரில் நிறைய பேர் கேட்குறீங்க, கமாண்டில் கேட்குற மாதிரி நம்ம சொந்தக்காரங்கன்ட்டு அக்கு இருக்குது, அண்ணன் இருக்குது, எல்லாம் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறேன். அஜீஸ் பக்கத்தில் நின்றுட்டு, யோ இங்கேயும் என் ஃப்ரெண்ட் இருக்கியா, கஃபாலா மாறுறதுக்கு, ரெண்டாவது கஃபாலா மாறுறதுக்கு இதை கோத்து விடியா அப்படின்னு சொல்லி இப்போ அந்த விஷயத்தை உள்ளே விட்டோம்னா இப்போ விசா அங்கே மாறிடுச்சு. இங்கேயே இருக்கிற ஆளுக்கு இங்கே உள்ள ஆள்லாம் காசு கூட கேட்கும்டா, 2000 2500 ரூபா கேட்கும், நீ 2000 தான் தரேன்னா வரமாட்டாங்கன்னு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு புது விசாக்கு கறந்து நம்ம ஆளுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யாருக்காவது ஒரு உதவியாக இருக்கும். அபூரில் வேலை, ஜித்தாவில் அபூர்னா இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்ரு தள்ளி புது ஏரியா, அதெல்லாம் டெவலப் ஆன ஏரியா. அந்த பில்டிங் கட்டுறாங்களா பெரிய பில்டிங், துபாய் பில்டிங் மாதிரி ஒரு பெரிய பில்டிங்கு. அந்த பில்டிங் கிட்ட வீடு. இங்கே டெய்லி வேலைக்கு வரணும் போகணும், அதுக்கு உள்ள ஆள் தான் வேணும். அவர் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, பிள்ளைங்க அவங்கள மேடம் மிஸ்வார் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி டீட்டெயில் சொன்னார். பக்கத்தில் மிலிட்ரி வந்து என் விஷயத்தை பேசு பேசுன்னு சொல்லி அந்த விஷயத்தை பேசாமல் இவர் விஷயத்த பேச போய் போன்ட்டான். ஒரே ஏரியா அஜீஸ் விஷயமா பேசாத கிளம்பு அப்படிங்கிறான். இவர் பேசு பேசுங்கிறாரு. திருப்பி அவன் உள்ளே போயிடுறான் கஃபீலு, என்ன மேட்ரு, இல்லை அஜீஸ் கொடுக்குற ஆள் இங்கே மாறி மாறி விடுவோமா, இல்லை புது விசா வருதா என்னங்கிற மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலு மிலிட்ரி வந்தோன்னா முன்னாடி வச்சு பேசுவோம். வரட்டும், வந்தோன்னே பேசுகிறேன் என்ன ஏதுன்ட்டு. ஓகேங்களா நண்பா?
வலைக்கும்.
என்ன செய்தி, என்ன லீவு ஒரு வழியாக வாங்கிட்ட போல இருக்க பேசி.
அல்ஹம்துலில்லாஹ். கிடைச்சிருச்சே, தங்கம் கிடைச்சிருச்சே.
எப்போ டிக்கெட்டு போடுறாங்க?
டிக்கெட்டு இந்த 1ஆம் தேதி, 3ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி.
உன் பெருநாக்கு அங்கே போகிற மாதிரி. ஆமாம், ஆ ஊரில் 7ஆ?
பெருநாள் இங்கே 6ஆம் தேதி, ஊரில் 7.
சரி, முன்னாடியே போய்டு, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே போயிட்டோம் நண்பா. இப்போ தான் மேலே போய் பேசிட்டு வந்தோம்.
இன்ஷா இன்ஷா.
பேசிட்டு வந்தாச்சு, லீவு கிடச்சிருச்சு. இருந்தாலும் நீ 4 மாதம் ஃபுல் டைட் பண்ணி வாங்கிட்டே லீவா? 3 மாதம் லீவுக்கு
நம்ம அப்படிதான் 2 மாதம் தான் லீவ் ஆமாம். இப்போ வருஷத்துக்கு ஒரு மாதம் தான்.
வருஷத்துக்கு ஒரு லீவு, ஒரு மாதம் லீவு, 2 வருஷம் 2 மாதம் தான் லீவு தருவேன்டா. 4 மாதம் கொடுத்தாலே கொடுன்னு மேலே போய் பேசி ஒரு மாதிரியாக சமாளித்து வாங்கியாச்சு.
ஹலோ
ஃபோன் வந்துருச்சு தலைவருக்கு.
பாய் பாய்
அதனால் பேசி முடிச்சாச்சு ஒரு வழியாக. ஓகே சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த விசா கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆள் அவங்களே பார்த்துக்கிறேன்ட்டாங்களாம் அந்த வீட்டில் அவங்க சொந்தக்காரங்க. அது என்ன ஆச்சு அது?
பேசுனேன் இல்லை பேசினேன்.
அது ஆ ஆ
அவன் என்ன சொன்னான்னா, குரூப்பில் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க நீ.
ஆ
அவன் அந்த குரூப்பில் இருந்துட்டு போகிறான், நாங்கள் டிரைவர் தேடுறது அவனுக்கு தெரியக்கூடாது
ஓ ஓகே ஓகே.
அப்படின்ட்டு.
அந்த அவன் இருந்துட போறானா?
அவன் உள்ள எதனாச்சும் ஜுபால எதோ தின்ட்டு வச்சா கூட ஜுபால எடுத்து அப்படியே வச்சிருப்பானாமா.
ம்.
எடுத்து எரி, ஏன் எரியல அப்படின்னா, நீ தின்னது நீ எரி அப்படிங்கிறானாமா.
ஐயோ, ஓ டிரைவரா?
வண்டிக்குள்ளே மண்ணாக இருக்குது ஏன் துடைக்கல அப்படின்னா, நான் என்னால் துடைக்க முடியாது, சர்வீஸ் பண்ணுங்கிறானாமா.
ஆ ஆ ஆ.
வண்டி தூசாக இருக்குது ஏன் கழுவல அப்படின்னா, சர்வீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறானாமா.
அவன்லாம் நீ சொல்ல வேண்டியதுதானே, அவன்லாம் ஹிந்திக்காரங்க, நம்ம குரூப்ல அப்படி கிடையாது, நாங்கெல்லாம் ஒரு 10 பேர் தான் இருப்போம்.
அந்த வீட்டில் என்ன இருந்ததுன்னா, நான் அதான் சொன்னேன் அப்படி.
ஆ
அதில் என்ன மேட்ருன்னா, அவன் வந்து அந்த வீட்டில் வந்து ஆம்பளைங்க இல்லை.
ஆ அதான் அவர் சொன்னாப்புல. இறந்து போயிட்டாராமா?
ஆம்பளைங்க இல்லாத வீடுல, ஆம்பளைங்க இல்லாத வீட்டில் பொம்பளைங்க இருக்கிறதுனால இவன் அதிகாரம் பண்ணுறான் அப்படின்ட்டு.
ரொம்ப அதிகாரம் பண்றதா? ஆ ஏ ஒரு நிமிஷம், பொண்ணு வந்துருச்சு, சாவியை கொடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம தலைவர் மிலிட்ரிக்கு இன்னைக்கு கல்யாண நாள் சாப்பாடு பார்ட்டி கொடுக்குறாரு.
சாப்பிடு சாப்பிடு.
கடாய் பிரியாணி, மட்டன் கிரேவியா, பன்னீர் பட்டர் மசாலா,
இது மட்டன்.
மட்டனு பாக்கி வந்துக்கிட்டு இருக்கு இன்னுமே. ரொட்டி எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். கம்ஃபர்டபுள் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு மற்ற செய்தியை. நண்பர்களே, சாப்பிட்டுட்டு வந்தாச்சு, பீடெல்லாம் போட்டுட்டு. தலைவருக்கு 3 விஷயம் இன்னைக்கு. கஃபீலு லீவ் அடித்த சந்தோஷம், அதுக்கு அடுத்தது ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு,
ஐயோ, அது வேற இருக்கா?
அப்புறம் கல்யாண நாள் வேற, எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தலைவர் ஒரு பார்ட்டி ஒன்று கொடுத்துட்டாரு. ஃபுல் சாப்பாடு இன்னைக்கு அவரு தான்.
எல்லாம் மொத்தமாக வந்துருச்சாயா?
சிக்கன் பிரியாணி, பன்னீர் பட்டர் மசாலா, இன்னொன்று பேர் என்ன, மட்டனு
கரு என்ன கறி.
கபீரா, இன்னும் கறி இல்லையா, கறி இல்லை, வேற ஏதோ ஒன்று எழுதிருந்துச்சு. இன்னைக்கு ஃபுல் சாப்பாடு எல்லாமே ஹாப்பி அவருக்கு. இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாரு 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு மேலே. அப்புறம் அந்த விசா விஷயமும் அது ஒரு குரூப்பில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி ஏதோ சொதப்பியாச்சு. விசா கிடச்சா கண்டிப்பாக சொல்கிறோம், யாருக்காவது நம்ம ஆளுங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம், அதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, வேறு என்ன, உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா.
அஸ்ஸலாமா,
Okay, bye.
good night, bye.